குரு, சுக்கிரன், ராகு இந்த கனெக்ட் இருந்துச்சுன்னா யாருமே யோசிக்க முடியாத அளவுக்கு பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கும்.
ம்.
இந்த கேது என்ன பண்ணும் அப்படின்னா, இதே வந்துட்டு எல்லாரும் வந்தால் போதும்ப்பா, சிம்பிளாக பண்ணுவோம், ஃப்ரெண்ட்ஸோட போனோமா, நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களா, ஒரு கல்யாணம் பண்ணோமா, முடிஞ்சு போச்சு, அந்த அளவுக்கு சிம்பிளாக பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி கேது இருக்கும்.
ம்.
கேது வந்து ரொம்ப சிம்பிளாக விரும்பக்கூடிய ஆள். ராகு பிரம்மாண்டத்தை விரும்பும். இந்த ராகு சேர்க்கை இருந்து அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதிபதியாக இருக்கக்கூடிய உச்சமானவங்க, சுக்கிரன் உச்சமானவங்க, சுக்கிரன் ஆட்சி பெற்ற வீட்டில் இருக்கவங்களாம் கண்டிப்பாக பிரம்மாண்டமாக பண்ணணும் அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
ம். கண்டிப்பா.
ஆனால் அது எப்படி உங்களுக்கு வாழ்க்கையில் தொடர்பு படுது அப்படின்னா, ஏன்னா பணம் பணம்ன்றது அவங்களுக்கு ஒரு பெரிய பொருட்டாகவே இருக்காது. கடன் வாங்கினாலும் நான் பிரம்மாண்டமாக பண்ணணும்னு நினைப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு அந்த ஒரு பொருளாதாரத்தினுடைய தன்மையும் ஒரு பக்கம் பிரச்சனையாகும். இதுவே
இது திருமண வாழ்க்கைக்கு போனதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும்ல கண்டிப்பா.
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ ஒருத்தன் வந்து நல்லா கல்யாணம் பண்ணணுன்றக்கா பிரம்மாண்டமாக கடன் வாங்கி கல்யாணம் பண்ணிடலாம். அப்போ அடுத்து என்ன ஆகும், அவனுக்கு முதல் ப்ரெஷரே வந்து இது எப்படா அடைக்க போகிறோம், அதுலேயே ஓடுவான்.
ம்.
ஏன்டா அந்த கல்யாணத்தை பண்ணணுன்ற அளவுக்கு அவனுக்கு ஒரு யோசனை வரும். பொதுவாக வந்து இந்த சுக்கிரன் பிரச்சனை இருக்கவங்களுக்கு இந்த பிரம்மாண்டத்தை விரும்புவாங்க. ஏதோ ஒரு சில பேருக்கு வந்து ஆடம்பரமாக பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருந்துமே சில பேர் ரொம்ப சிம்பிளாக பண்ணுவாங்க, பார்த்துருப்பீங்க.
ம், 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 ம்.
அவங்களுக்கு வந்து அந்த கெப்பாசிட்டி இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து வேணுங்கிற அளவுக்கு சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, ஆனாலுமே நாங்கள் வந்து எனக்கு விரும்பலை. அந்த பையனோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுக்கிரன் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், கேதுவோட கனெக்டாக இருக்கும்.
ம்.
அதனால ஆடம்பரத்தை விரும்பாமல் இருப்பாங்க.
ம்.
அதுலேயே வந்து சனி கொஞ்சம் பவராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பல பேருக்கு தான தர்மம் பண்ணுவாங்க. அவங்க கூப்பிட்றதே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஏழ்மைப்பட்டவங்களா இல்லாதவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போடணுன்றது அவங்களோட எண்ணமாகவே இருக்கும். சில பேர் பார்ப்போம்ல, நம்ம கல்யாண நாள் வருது, ஒரு பர்த்டே வருது, அந்த மாதிரிலாம் போயிட்டு நிறைய அந்த அனாதாசிரமங்களுக்கெல்லாம் போய் பண்ணுவாங்க.
ம்.
அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு வயிறார சாப்பாடு போட்டால் அதுவே பெரிய திருப்தி. எனக்கு வந்து கேக் வெட்டினேன் கொண்டாடினேன் அதெல்லாம் எனக்கு வேண்டாம் சில பேர் நினைப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி நபர்களுக்குலாம் அந்த கேதுனுடைய கனெக்டட் இருக்கும்.